வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அழகான கவிதை அரங்கேறுகிறது. உங்கள் இதயத்தில் ஆயிரம் கனவுகள் ஓடுகின்றன. அந்த ஓடும் கனவுகளில் சிலரின் கனவுகள் இதோ உங்களுக்காக அந்த கவிதை இதயம் பேசும் இரகசிய மொழி. கவிதை இதயம் பேசும் இரகசிய மொழி. கனவுகள் யாவும் கலைந்து போகும் மேகங்கள். காலம் காலமாய் பூமியில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கனவுகள் காண்கிறான். அது அவரவர் வாழ்வின் ஆயிரம் ஆயிரம் ரகசிய மொழிகள். சிலர் உயரம் தொட நினைப்பார்கள், பலர் நிலம் தொட நினைப்பார்கள். ஒருவன் உலகம் முழுக்க பெற ஓடுவான், இன்னொருவன் அமைதியை காக்க நாடுவான். காதலியின் கைப்பிடிக்க கனவுகள் காண்பான், கலைக்காக தன் உயிரையும் விடுவான். கனவுகள் பலவிதம், ஆனால் உண்மைகள் எல்லாம் ஒன்றே. ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளத்தில் ஒரு பிரபஞ்சம் வைப்பான், அதை தன் மனதுக்குள் ஓவியமாக்குகிறான். மனிதனின் வேறுபடும் கனவுகள் ஆயிரம் ஆயிரம், அவற்றின் துடிப்புக்கள் ஒன்றே ஒன்று. நான் வாழ்கிறேன் ஏனெனில் நான் வாழும் நோக்கத்திற்காக ஏங்குகிறேன். அதனால் தான் இந்த உலகம் அழகாக இருக்கிறது. அதனால் தான் இந்த உலகம் அழகாக இருக்கிறது. அதை அடையும் வரை கனவின் ஒளியால் இருளை ஒளிரச் செய்கிறது. அதை அடையும் வரையும் கனவின் ஒளியால் தான் இந்த இருளை ஒளிரச் செய்கிறது. இது இதயம் பேசும் இரகசிய மொழிகள். இது இதயம் பேசும் இரகசிய மொழிகள். கனவுகள் யாவும் கலைந்து போகும் மேகங்கள். காலம் காலமாய் பூமியில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கனவுகள். அது அவரவர் வாழ்வின் ஆயிரம் ஆயிரம் மொழிகள். சிலர் உயரம் தொட நினைப்பார்கள், பலர் நிலம் தொட நினைப்பார்கள். ஒருவன் உலகம் முழுக்க பெற ஓடுவான், இன்னொருவன் அமைதியை காக்க நாடுவான். காதலியின் கைப்பிடிக்க கனவுகள் காண்பான், கலைக்காக தன் உயிரையும் விடுவான். கனவுகள் பலவிதம், ஆனால் உண்மைகள் எல்லாம் ஒன்றே ஒன்று. ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளத்தில் ஒரு பிரபஞ்சம் வைப்பான், அதை தன் மனதுக்குள் ஓவியமாக்குகிறான்.
மனிதனின் வேறுபடும் கனவுகள் ஆயிரம் ஆயிரம், அவற்றின் துடிப்புக்கள் ஒன்றே ஒன்று. நான் வாழ்கிறேன் ஏனெனில் நான் வாழும் நோக்கத்திற்காக ஏங்குகிறேன். அதனால் தான் இந்த உலகம் அழகாக இருக்கிறது. அதனால் தான் இந்த உலகம் அழகாக இருக்கிறது. அதை அடையும் வரையும் கனவின் ஒளியால் இருளை ஒளிரச் செய்கிறது. அதை அடையும் வரை கனவின் ஒளியால் இருளை உருளச் செய்கிறது. இருளை ஒளிரச் செய்கிறது. இது இதயம் பேசும் இரகசிய மொழி. இது இதயம் பேசும் இரகசிய மொழி. நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க உங்களை ஆவலாயிருக்கும் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.